Vijay திமுக காலில் விழமாட்டார் என்பதை நிரூபித்து விட்டார். கண்டிப்பாக டெல்லிக்கு வர இருக்கிறார் Vijay 10 தேதி வாக்குல. அப்ப Amithshsh வை சந்திப்பார். திமுக பிரிச்சுட்டு Congress வந்து Vijay பக்கம் இழுக்கணும்னு பார்த்துட்டு Vijay Congress பக்கம் இழுத்து போன புரோக்கர் வேலை செஞ்சவர் அவர் தானே. திமுகவிற்கு எதிரி ராகுல் காந்தி அல்ல, திருமாவளவன் தான். தன்னுடைய கட்சிக்காரர்களை இவர்கள் கைது செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள் Tamilnadu அரசாங்கம். இன்றோ நாளையோ ஆதவ அர்ஜுனா கைது செய்யப்படுவார். Vijay க்கு ஒரே ஒரு ஆப்ஷன், கண்டிப்பாக பாஜக பக்கம் வருவார். திமுக செந்தில் பாலாஜி இன்னைக்கு பேசின மாதிரி MK Stalin கூட பேச முடியாது. கள்ளக்குறிச்சி போட்டான் செந்தில் பாலாஜி ஏன் போல? சிபிஐ வந்துச்சுன்னா செந்தில் பாலாஜி நிச்சயம் ஒரு இது பண்ணிடுவாங்க, அதுக்கு பயப்படுறார். திமுகவும் கொஞ்சம் பயந்தாங்க அன்னைக்கு. இல்லாம 2 மணிக்கு வந்திருக்க மாட்டார் பாருங்க சிஎம். இப்போ கள்ளக்குறிச்சிக்கு போக சொல்லுங்க பாப்போம், இல்ல வேந்தன் வயலுக்கு போக சொல்லுங்க பாப்போம். காயின் வெளியிட்டு இருக்காங்க, போஸ்டர் ஸ்டாம்ப் வெளியிட்டு இருக்காங்க. Congress செய்ய முடியாததை நரேந்திர Modi செய்து காண்பித்திருக்கிறார்.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணல நம்ம சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளரான நம்ம டெல்லி ராஜகோபாலன் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
விக்ரம், நமஸ்காரம். நமஸ்காரம்.
சார், இங்க நீங்க ஏற்கனவே பார்த்திருப்பீங்க, டெல்லியில இருந்து நிறைய விஷயங்களும் தெரிய வந்திருக்கும். இங்க வந்து 41 பேர் இறந்திருக்காங்க. ஏன் ஒருத்தர் சூசைட் கூட பண்ணிட்டு இறந்திருக்காரு, செந்தில் பாலாஜி தான் அது காரணம் அப்படின்ற மாதிரி. பட் இருந்தாலுமே வந்து டெல்லியில இருந்து ஒரு குழு வந்து Tamilnadu க்கு வந்திருக்காங்க. வந்து இதெல்லாம் வந்து பார்த்துட்டு நாங்க வந்து மேல ரிப்போர்ட் கொடுத்துட்டு அங்கிருந்து என்ன நடவடிக்கை எடுக்கப்படும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நேற்றுக்கு வந்து Vijay அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிடும் போது என்ன சப்போர்ட் பண்ணி பேசின அரசியல் தலைவர்கள்லாம் மிக்க நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல அரசியல் நகர்வுகள் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
கண்டிப்பாக இளைய பாரதம் நேயர்களுக்கு ஒரு புது செய்தி என்ன என்று கேட்டால், Vijay அவர்கள் நேற்று கொடுத்த வீடியோவிற்கு பிறகு அரசியல் சூழ்நிலைகள் தமிழகத்தில் மாறி மாறி வந்து கொண்டிருக்கின்றன. என்னுடைய ஒரே ஒரு கேள்வி, ஏன் ராகுல் காந்தி Vijay உடன் பேசினார்? 15 நிமிடம் பேசினார். அதற்கு பிறகுதான் ராகுல் காந்திக்கு அவர் நன்றி தெரிவித்தாரா, அல்லது எடப்பாடி பழனிசாமிக்கும் பாஜகவுடைய தூதுக்குழுவுக்கும் ஹேமமாலினிக்கும் செய்தாரா? ஹேமமாலினி ஒரு பழைய பாலிவுட் நடிகை, சினிமா நடிகை, அந்த ஒரு உறவு மூலமாக இருந்ததா? அதை தவிர சில நண்பர்கள் ஹேமமாலினியிடம் பயின்றவர்கள் இப்பொழுது Vijay உடன் இருக்கிறார்கள், ஒரு கோர்வை இருக்கிறது. இருப்பினும் கண்டிப்பாக தமிழகத்தில் ஒரு புது முயற்சி, புது திருப்பம். 41 பேர் மரணம் அடைந்ததனுடைய பின்னணியில் கண்டிப்பாக அது திமுகவிற்கும் பாடம், அதிமுகவிற்கும் பாடம், Vijay க்கும் பாடம் என்று தான் கருதுகிறார்கள் டெல்லியில். ஹேமமாலினி தூதுக்குழுவில் வந்த 8 பேரும் மிக முக்கியமானவர்கள். ஒவ்வொருத்தரும் சூஸ் பண்ணி போட்டிருக்காங்க. இது இந்த குழுவை அனுப்பியது Amithshsh அவர்கள், நட்டா அவர்கள். ஸோ ஆக மொத்தம் தமிழக சூழ்நிலையில் 2026 தமிழக பொது தேர்தலில் விஜயினுடைய ஈடுபாடு என்பது நேற்று அவர் வீடியோ மூலம் உறுதி செய்து விட்டார். ரஜினிகாந்த் மாதிரியோ கமல்ஹாசன் மாதிரியோ திமுக காதில் அண்ணா அறிவாலயத்தில் போய் காலில் விழுந்து பேசுவதோ அல்லது இளையராஜாவினுடைய பாராட்டு விழாவில் முன்னாள் நடிகர் இன்னாள் நடிகர் என்று ரஜினிகாந்த் கேலியாகவும் கிண்டலாகவும் பேசியதில் Vijay திமுக காலில் விழமாட்டார் என்பதை நிரூபித்து விட்டார். You will go strong என்று கூட சொல்லியிருக்கிறார். இந்த விஷயத்தை வைத்து பார்த்தால் Congress கட்சியினுடைய நிலைமை திமுகவிலிருந்து வெளியே வருகிறதா? அப்படி வெளில வந்துருச்சுன்னா திமுகவுடைய எதிர்காலம் என்ன? என்னை பொறுத்து மட்டும் வெளில வரமாட்டாங்க. அதுக்கு காரணம் சொல்றேன். Congress இல் மாநில தலைவருக்கு எதிராக மாவட்ட கட்சி தலைவர்கள் பலர் டெல்லியில் 6-7 மாதங்களாக வருகிறார்கள், போகிறார்கள், வருகிறார்கள், போகிறார்கள், கம்ப்ளைண்ட் பண்றாங்க செல்வ பெருந்தகைக்கு எதிர்த்து. இந்த ஒரு 2-3 நாட்களாக அவர் வரவில்லை. காரணம் பீகார் தேர்தல் மற்றும் ராகுல் காந்தி ஊரில் இல்லை, அவர் America வில் கொலம்பியாவில் இருக்கிறார். போதாத குறைக்கு மல்லிகார்ஜுன் கார்கேக்கு உடல்நிலை சீரியஸாக இருக்கிறது. அவருக்கு ஸ்டென்ட் போடணும்னு பாக்குறாங்க. அவருக்கு வந்து பெங்களூர்ல படுத்துட்டு இருக்காரு. ஆக மொத்தம் Congress ஸ்தம்பித்து இருக்கிறது டெல்லியில், அதனால வரல. இருப்பினும் ராகுல் காந்தியோட முயற்சியை பார்த்தால் விஜயுடன் ஒரு கதவை திறந்து வச்சுக்கணும்னு பார்த்திருக்காங்க. அதுதான் அந்த நண்பருக்கு தான் அவர் thank பண்ணியிருக்காங்கிறது தான் என்னுடைய இன்டர்பிரிட்டேஷன். இருப்பினும் Vijay அவர்களுடைய அந்த வீடியோவை பார்த்த பிறகு கண்டிப்பாக அவர் எடப்பாடி பழனிசாமிக்கும் நன்றி தெரிவித்திருக்கிறார். அதான் கன்க்ளூஷன்ல பண்ணலாம். இது நடுவே டெல்லியில் உலாவக்கூடிய செய்தி என்ன என்று கேட்டால், ராகுல் காந்தி விஜயை டெல்லிக்கு வர சொல்லியிருக்கிறார். America விலிருந்து தெரிஞ்சு வந்த பிறகு அந்த சட்டு பூஜான்னு ஒண்ணு இங்க இருக்கு டெல்லியில, 10 தேதி வாக்கில் வரும். அது முடிஞ்சிட்ட அப்புறம் வாங்க, அதுக்குள்ளே நான் வந்துடுவேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா 14ஆம் தேதி Tamilnadu சட்டசபை ஆரம்பிக்க இருக்கிறது. அதில் ஒரு ஏகப்பட்ட கிளர்ச்சி இருக்கும். இந்த சட்டசபை என்பது அப்பா அவர்கள், அதாவது மாண்புமிகு சொல்லாத மாண்புமிகு இழந்த சபாநாயகர் என்று சொல்லக்கூடிய அப்பா அவர்கள் அந்த DMK ADMK பிரிச்சு DMK ADMK வெளில அனுப்பிச்சிடுவார். ஆக மொத்தம் இந்த கரூர் பிரச்சனையை விவாதிக்காமல் விட்டு விடுவார்கள். அதுதான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஜனநாயகம். இந்த பின்னணியில் கண்டிப்பாக டெல்லிக்கு வர இருக்கிறார் Vijay 10 தேதி வாக்குல. அப்ப Amithshsh வை சந்திப்பார் என்று நான் கேள்விப்படுகிறேன்.
Okay sir. Sir, இப்ப திருமாவளவன் அவர்களோடு சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, Vijay அவர்கள் வந்து சங் பரிவார் கும்பலோட வந்து அவருக்கு அவங்க கைக்குள்ள போயிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு சார்.
இவர் வந்து திமுக பிரிச்சுட்டு Congress வந்து Vijay பக்கம் இழுக்கணும்னு பார்த்துட்டு விஜயை Congress பக்கம் இழுத்து போன புரோக்கர் வேலை செஞ்சவர் அவர் தானே. He also brokered for it இல்லையா, நெகோஷியேட்டட் ஃபார் it. ஸ்லாங்கா சொல்லணும், புரோக்கரேஜ் டிப்ளமேட்டிக்கா சொல்லணும்னா நெகோசியேஷன்ஸ். கமல்ஹாசன் சேர்க்கணும்னு நினைச்சாரு. திமுகவிற்கு எதிரி ராகுல் காந்தி அல்ல, திருமாவளவன் தான். அவர் தானே ராகுல் காந்தியோட சேர்க்கணும். அவர் இப்ப எப்படி சங்கி சங்கிங்கிறாரு? ஒன்னே ஒண்ணு விக்ரம், இந்த பாருங்க, திருமாவளவன் பேசுவது ஒன்று ஒண்டி குறிக்கிறது. Vijay அவர்கள் கரூர் 41 ஒரு மரணங்க, அதை என்ன எப்படி சொல்றதுன்னு தெரியல. அவங்க உயிர் இழப்பிற்கு பிறகு கண்டிப்பாக தன்னுடைய நிலைப்பாட்டில் மாறுதலை கொண்டு வந்து விட்டார். அவர் ஒரு மெச்சூரிட்டி வந்துடுச்சுன்னு தான் தெரியுதுங்க அவருடைய வீடியோலேருந்து. காரணம், வேகமா எடுத்தேன் கவித்தேன் பேசுறது, பாசிசமா பாயசமாங்கிறது, மிஸ்டர் ஸ்டாலின் அப்பா ஸ்டாலின்ங்கிறது, Modi யா ஏடியா Amithshsh, அது அந்த அந்த தோரணை எல்லாம் நேற்று அப்படியே மெல்லவுடன் ஆயிடுது பாருங்க. அது எதை குறிக்கிறது? தன்னுடைய கட்சிக்காரர்களை இவர்கள் கைது செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள் Tamilnadu அரசாங்கம். இன்றோ நாளையோ ஆதவ் அர்ஜுனா கைது செய்யப்படுவார். புஸ்ஸி ஆனந்த் அவர் வந்து வாலண்டரி, அதாவது ஆன்டிசிபேட்டரி பெயில்ல இருக்காரு. இது எல்லாம் பாத்தீங்கன்னா அவருடைய பக்கத்துல இருக்கக்கூடிய 5-6 முக்கியமானவர்கள் அரசியல் ரீதியாக தெரியும் அவங்களுக்கு. போலீஸ்காரன்னு போட்டு கொடுப்பாங்க, மு.க. ஸ்டாலினுக்கும் தெரியும். இவர் அரெஸ்ட் பண்ணிட்டான்னா என்னுடைய அனுமானம், Vijay அவர்களுக்கு மெச்சூரிட்டி வந்து விட்டது, இனி அந்த மாதிரி பேச மாட்டார், இனி அந்த மாதிரி பஸ்ல எல்லாம் போட்டு ஸ்ட்ரீட் கார்னர் மீட்டிங் அவருடைய ஸ்ட்ராட்டஜி மாத்திப்பாரு. அப்பொழுது கமல்ஹாசன் ரஜினிகாந்த் மாதிரி சரணையான தான் போட்டி போட போகிறேன் திமுக என்று சபதம் எடுத்தால் அவர் 2 அரசாங்கங்களுக்கு எதிர்த்து இருக்க முடியாது. அம்மையார் Jayalalitha இருந்தபோது லேடியா Modi யான்னு போட்டா அம்மா chief minister already she was there, அதனால அவன் Jayalalitha பண்ணிக்க அந்த அந்த ஸ்ட்ராட்டஜி Vijay பண்ண முடியாது. அப்போ Vijay க்கு ஒரு ஆப்ஷன் என்னன்னா, எய்தர் DMK போறது, அது போக போறது இல்லை, இல்லையா Congress ஓட போகணும். Congress ஓட போனா பலன் கிடையாது. ஏன்னா இவர் Congress உடையவே தவிர ஒரு சில Congress காரங்க இன்னும் திமுக தான் இருப்பாங்க, செல்வ பெருந்தகை போன்றவர்கள். எப்படி கம்யூனிஸ்ட்காரன் மாசத்துக்கு 15 கோடி வாங்கிட்டு இருக்காங்க பாருங்க, எப்படி இந்த மற்ற கட்சிகள்லாம் சந்தா கூட்டணி, இஎம்ஐ ஈக்குவல் மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் கூட்டணி, அந்த மாதிரி இருப்பாங்க. ஆக Vijay க்கு ஒரே ஒரு ஆப்ஷன், கண்டிப்பாக பாஜக பக்கம் வருவார் என்ற ஒரு எண்ணிக்கை அவருடைய ஆதரவாளர்கள் மனதில் இருப்பதாகத்தான் எனக்கு தெரிகிறது. பாஜகவும் அதை வரவேற்கான ஒரு கவர்மெண்ட்டை நீ கையில வச்சுக்கணும், ரெண்டுத்தையும் you can't antagonise. அந்த அந்த ரீதியில் தான் செல்லுகிறாரோ என்று. ஒருவேளை நாளைக்கு டபால் பல்ட்டி அடிச்சாலும் அடிச்சு விடலாம். அவருடைய இனிமேல் அவருக்கு வரக்கூடிய காரணம் திமுக வந்து அவர் நல்ல நெசுக்கிறதுக்கு பார்ப்பாங்க.
அமுக்கிறதுக்கு பார்ப்பாங்க, சப்ரஸ் பண்ணுவாங்க பொலிட்டிக்கலா. இது வந்து சினிமா இண்டஸ்ட்ரியும் கையில் இருக்குது. Is apart from emotional 41 பேர் செத்து போனது, லீகல் இப்போ வந்து அந்த ஒன் மேன் கமிஷன் நேற்று வந்ததெல்லாம் போனது. இப்போ வந்து நேற்று 4 பேர் IAS officer, IPS officer, revenue secretary வச்சு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சுன்னு எடப்பாடி பழனிசாமியே கேட்டிருக்காரு.
ம்.
எதுக்காக வரணும் அந்த அமுதா, அந்த அம்மா அந்த அமுதா என்பவர் ஒரு கம்யூனிஸ்ட் பேக்ரவுண்ட் உள்ள IAS officer. அவர் பிரதமர் செயலகத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டவர். நரேந்திர Modi யுடன் வேலை செஞ்சிருந்தவர். அந்த அம்மா எடுத்துட்டாங்க அவரை. காரணம், she has a left leanings.
ம்.
இப்ப அமித் இவன் நம்ம ஸ்டாலின் பிடிச்சி வச்சிருக்காரு. அந்த மாதிரி கூட ஒரு வருஷம் இருக்குது வேலை செய்யறதுக்கு. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள என்ன பண்ணணும்? திமுக ஆதரவா வந்து கனிமொழிக்கு சேலஞ்சா இருப்பாங்க அந்த அம்மா.
ஓ!
புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு விட்டன். இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா Vijay மிக மிக ஒரு கேர்ஃபுல்லா தன்னுடைய காயின் நகர்த்துறாரு செஸ் போர்டில். அப்படிதான் பார்க்க முடியுது.
Sir okay sir. அப்ப இனிமே வந்து அவர் பரப்புரைக்கு போனாருன்னா வந்து பாஜக அதிமுகவை சாடாம திமுகவை மட்டும்தான் அதிகமா சாடுவாரா?
இல்ல, அவருடைய பாணி வந்து இப்போ அந்த செந்தில் பாலாஜியினுடைய பிரஸ் கான்ஃபரன்ஸ் இன்னைக்கு நான் பார்த்தேன், ஒரு மணி நேரம் போச்சுங்க.
ம்.
எந்த தமிழ் தொலைக்காட்சியும் பண்ணாத வேலையை ரெண்டு தமிழுக்கு எல்லா தொலைக்காட்சியும் அவருக்கு ஒரு அனுதாபம் இருக்கிறது. என்ன கேட்டீங்கன்னா, செந்தில் பாலாஜி ரொம்ப ரொம்ப நல்லா ஆர்டிகுலேட் பண்ணார். என்னை பொறுத்த மட்டும் திமுகல செந்தில் பாலாஜி இன்னைக்கு பேசின மாதிரி மு க ஸ்டாலினால கூட பேச முடியாது.
<laughs>
நல்லா வித்தவுட் ரெஃபரன்ஸ், வித்தவுட் துண்டு சிட்டு பேசுறாரு நல்லா. இந்த வேடிக்கை ஏன் இன்னைக்கு அவரை ஃபீல்டு பண்ணாங்க? அரசாங்கத்தை நேற்று IAS officer பண்ணிட்டு எஃபெக்ட் இல்லை. ஏன்னா அந்த தேஜஸ்வி சூர்யா சொல்லிட்டாரு, நாங்க IAS officer மேல பிரிவிலேஜ் மோஷன் Parliament ல கொண்டுறேன்னு பேசியிருக்காரு தேஜஸ்வி சூர்யா. அவரை பார்க்க விடலை.
ஓ! ம்.
அதையெல்லாம் பார்த்து கொஞ்சம் Parliament ல இந்த இஷ்யூ வந்ததுன்னா என்ன பண்றது? பாஜக வந்து ஒரு 8 MP வந்தாங்க, 1 இல்லை 2 இல்லை.
ஆ.
இப்போ செந்தில் பாலாஜி கேட்கிற மணிப்பூர் போதானே, இல்ல கள்ளக்குறிச்சிக்கு போறதானே செந்தில் பாலாஜி
ம்.
ஏன் போல? ஸோ அவர் வந்து இன்னைக்கு வச்சிருக்கிற பிரஸ் கான்ஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா அது Vijay பிரஸ் கான்ஃபரன்ஸுக்கு அகெயின்ஸ்டாகவும் Vijay க்கு பதில் சொல்லுவதாகவும் தான் இருக்கிறது. சிபிஐ வராமல் தடுக்கிறார் Vijay.
ம்.
சிபிஐன்னு வந்துட்டு வச்சுங்க, இந்த அஜித் கேஸ்ல சிபிஐ வந்தோன்னு செல்வ பெருந்தகை பயப்படுகிறார். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வருகிறது. இதை அனைத்தும் பார்த்தால் Vijay ரொம்ப கேர்ஃபுல்லா போறாரு. கண்டிப்பாக மத்திய பாஜக தமிழகத்தை ஒரு சர்வே பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 10-15 நாள்ல ஒரு டிசிஷன் எடுத்துருவாங்க.
Okay sir. Sir அதே மாதிரி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்திருந்தாங்க சென்னைக்கு, வந்து எல்லாத்தையும் மீட் பண்ணாங்க, அங்கே போய் கரூர்ல இருக்கிறவங்களாம் பார்த்தாங்க. அதே மாதிரி அவங்க ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது Modi அவர்களே வரதா இருந்துச்சு, பட் இருந்த வேலைகள் இருக்கிறனால என்னால வர முடியாது. அப்போ Modi அவர்களே இங்கே வந்திருக்கக்கூடிய பாசிபிள் இருக்கா சார்? அப்ப
இருக்கு இருக்கு இருந்தது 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 கண்டிப்பாக இருந்தது. காரணம், அவருக்கு ஒரு எப்பவுமே ஒரு அவருடைய பேக்ரவுண்ட் எப்படின்னு கேட்டீங்கன்னா, புஜ் என்று சொல்லக்கூடிய குஜராத் மாவட்டத்தில் 2001 மாபெரும் பூகம்பம் வந்தது.
ம்.
பல ஆயிரக்கணக்கான பேர் இறந்தார்கள். RSS பயிற்சி காரணம்தான் நரேந்திர Modi யை அந்த புஜ் விஷயத்தில் கண்டிப்பாக உதவி செய்வதற்கு உதவிக்கரணத்தை நீட்டியார் முதலமைச்சர் என்ற ரீதியில் அந்த கிராமத்தையே மாற்றிட்டார்களே.
ம்.
நேபாளில் ஒரு பெரிய கட்டாஸ்ட்ரபி இருந்தது, டர்க்கியில ஒரு பூகம்பம் வந்ததுன்னா உடனே சாமான்லாம் அனுப்புறது, அந்த மாதிரி ஒரு நிவாரண பணிகளில் நரேந்திர Modi கவனம் செலுத்துபவர். ஒரு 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 பெரிய துயரம் என்றால் அந்த இடத்த இப்ப பாருங்க, சின்னது சொல்றேன் விக்ரம், நரேந்திர Modi வந்து ககன்யான் வரத்துக்கு முன்னாடி அந்த ஹரிகோட்டால வந்திருந்தது சிவா என்று சொல்லக்கூடிய ஒரு சயின்டிஸ்ட். அவர் ஃபெயில் ஆயிட்டதால நரேந்திர Modi வெயிட் பண்ணிட்டு அந்த சிவாவை கட்டி பிடிச்சு கொண்டு ஆறுதல் கூறியவர், நீ வந்து அங்க டேக் ஆஃப் ஆகுது, கீழே விழுந்துருச்சு, கவலைப்படாத, ராக்கெட் PSLV அதை பத்தி கவலைப்படாதன்னு ஆறுதல் கூறியவர்.
ம்.
கொரோனா காலத்தில் 140 கோடி மக்களை காப்பாற்றியவர் நரேந்திர Modi. அதை பின்னணியில் பார்த்தால் கரூருக்கும் நரேந்திர Modi வருவதாக இருந்தார், சில காரணங்களுக்காக வர முடியவில்லை. இதை தவிர நம்ம அம்மையார் Jayalalitha வையும் பார்க்க வந்தார். அப்போ வரக்கூடாதுன்னு சொன்னது சசிகலான்னு இப்போ தெரியுது நம்ம விஷயம். ஆக மொத்தம் அவருக்கு ஒரு ஒரு பச்சாதாபம் உள்ளவர் அவர். அவர் ஹீஸ் அலோன், இன்னும் அவர் குழந்தையா குட்டியா ஒண்ணுமே கிடையாது. அதனால அவருக்கு ஒரு அனுதாபம் இருக்கிறது. கரூருக்கு வருவதாக இருந்தார்.
ம்.
அதனால்தான் நிர்மலா சீதாராமன் போக சொல்லியிருக்காரு. அது தவிர இன்னொரு இளைய பாரதம் நேயர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ் தர என்னன்னா, இன்று புதன்கிழமை அக்டோபர் 1ஆம் தேதி பிரதமர் செயலகத்திலிருந்து அந்த 40 பேர்களுக்கும் 2-2 லட்சம் ரூபாய் டிரான்ஸ்பர் ஆயிடுச்சு.
ஓ! ஓ!
நிர்மலா சீதாராமன் வந்ததுனால பெரிய ஹெல்ப் அது. செய்ததை சொல்லுவாங்க, பேங்க் டிரான்ஸ்பர். அவன் அம்மா வந்திருந்த போது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட கேட்டு அந்த இறந்தவர்கள் பட்டியல், இறந்தவர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய பட்டியல், இறந்தவருடைய துணைவியார் பெயரில் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு 2 லட்சம் ரூபாய் நேத்தி சாயங்காலத்துல இன்னைக்கு காத்தால கூட இந்த 40 பேருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணியாச்சு.
ம்.
அதுதான் நரேந்திர Modi.
அதனாலதான் வந்து திமுக கவர்மெண்ட்டுமே வந்து அர்ஜென்ட்டா 10 லட்ச ரூபாய் சீக்கிரமா கொடுங்கன்னு சொல்றது காரணமா சார்?
அதற்காகத்தான் ஏன் அதுக்காக Vijay கூட 20 லட்சம் கொடுத்திருக்காரு, அதுவும் இல்லையா?
ம்.
Vijay க்கு 20 லட்சம் கொடுத்ததனுடைய முதல் கட்டமே வரவேற்கப்பட வேண்டியது Vijay யினுடைய முயற்சிகள். ஏன்னா அவன் வந்து இறந்தவர்கள் பாதி பேர் கரூர், இறந்தவர்கள் பாதி பேர் Vijay யினுடைய ஆதரவாளர்கள், இறந்தவர்கள் அனைவரும் ஒரு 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 பக்தி உள்ளவர்கள் Vijay மீது. அதனால்தான் அவர் கொடுத்திருக்காரு. அதுலேயே சைலண்ட் ஆயிட்டாங்களே.
ம்.
Vijay யினுடைய அப்ரோச் பாருங்க, முதல்ல ஃபைனான்சியல் ஆஸ்பெக்டை பார்த்துட்டாரு, அப்புறமா வந்து லீகல் நேற்று வீடியோ கொடுத்துட்டாரு. இனிமேல் இன்னும் ஒரு 10 நாள் கழிச்சு பஸ்ஸில் போக மாட்டாருன்னு இது போவார். அப்ப என்ன பண்ணுவீங்க?
ம்.
ஒவ்வொரு இடத்த கரெக்டா வந்துடும். 2:30 மணிக்கு கரூர்ல வரேன்னா வந்துடுவாரு. இனிமேல் he will learn the lesson. ஒரு தடவை அடிபட்டதுன்னா நல்லா சட்ட அடி வாங்கியிருக்காங்க.
ம்.
அதுதான் they will reconcile.
அவங்க வந்து புது ப்ரோக்ராம் போட்டுட்டு டெஃபினெட்லி ஒரு மார்ச் இது அக்டோபர் 10 தேதிக்கு மேல திருப்பி பயணத்தை ஆரம்பித்து விடுவார்கள் என்று தான் நான் கேள்விப்படுகிறேன். ஆக மொத்தம் டெல்லி உன்னிப்பாக கவனிக்கிறது. Congress பாஜக இருவருமே Vijay யினுடைய அடுத்த நகர்வுகளை பற்றி. அதற்கும் மேலாக திமுக Vijay யினுடைய பாஜக உறவு தடால வந்துச்சு பாருங்க, ஒரு கரூர் ஃபெசிலிட்டேட்டட் that.
ம்.
அதனால திமுக வயத்துல அப்படியே குழப்பமா இருக்குது. பை சான்ஸ் இரு வெள்ளிக்கிழமை சிபிஐ கொடுத்துட்டாங்க வச்சுக்க இந்த கேஸை. இன்னைக்கு செந்தில் பாலாஜியுடைய பிரஸ் கான்ஃபரன்ஸுடைய நோக்கம் தமிழக ஊடகங்கள் செய்த மாபெரும் நன்மை, துரோகம்னு சொல்லக்கூடாது, நன்மை பாசிட்டிவா சொல்லலாம். ஒரு மணி நேரம் காமிச்சாங்க பாருங்க அவருடைய பிரஸ் கான்ஃபரன்ஸை. அது எதுக்குன்னா சிபிஐ தடுப்பதற்கு.
ம்.
சிபிஐ வந்துச்சுன்னா செந்தில் பாலாஜி நிச்சயம் ஒரு இது பண்ணிடுவாங்க, அதுக்கு பயப்படுறாரு. அதுதான் காரணம், வேற ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸை நான் பார்த்தேன். செந்தில் பாலாஜிக்கு பாராட்டுதல், நல்லா ஆர்டிகுலேட் பண்ணார். நல்லா எப்படி வந்து அந்த வீடியோ எல்லாம் போட்டு காமிச்சு டைம் போட்டு எல்லாம் நல்ல ஒரு effective politician, better than other DMK leaders.
ம். Sir, இப்ப இந்த கரூர் சம்பவத்துக்கு வந்து நீங்க வந்து யார் முதன்மை காரணமா நினைக்கிறீங்க? நீங்க அரசாங்கமா, இல்ல Vijay அவர்களுடைய கருத்தா, இல்லைன்னா வந்து மக்களே வந்து இது பொறுப்பா? உங்களுடைய கருத்து என்ன சார் இதுல?
என்னுடைய கருத்து என்பதை நான் விசாரணை கமிஷன் நடந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய கருத்தை சொல்ல வேண்டும் என்றால் பொதுமக்கள் அப்படி திரளக்கூடிய இடம் இன்னும் பெரிதாக இருந்திருக்க வேண்டும். Vijay சரியான டயத்திற்கு வந்திருக்க வேண்டும். அரை மணி நேரம் ஓங்கி போறது பரவாயில்ல, 7:30 மணிக்கு வரேன்னு சொன்னா 7-8 o'clock வந்துடுது.
ம்.
அது ராத்திரி 10 மணி நேரம் 7 மணி நேரம் நிற்கிறதுலாம் கஷ்டம். மூன்றாவதாக மாபெரும் தவறு என்ன, எந்த இதுவாக இருந்தாலும் சரிங்க, முதலமைச்சர் பதவி ஏற்கும் பொழுது RN ரவிக்கு எதிர்க்க சட்டத்தின் மீது சட்ட ஒழுங்கை பாதுகாப்பேன்னு சபதம் எடுத்துக்கிறார்.
ம்.
அந்த சபதத்துக்கு எடுத்த விரோதமான செயல்தான் அந்த சின்ன இடத்துல கொடுத்தது. இது buck stops at CM Stalin's place, correct.
ம்.
ஆக மொத்தம் இதுல 3 தவறுகளை நாம் பார்க்க முடிகிறது. எனினும் விசாரணை கமிஷன் அந்த அம்மாவுக்கு ஒன்றும் பல்லு கிடையாது, இருந்தாலும் சொல்றேன் நான். ஏற்கனவே Annamalai அடிச்சு விட்டார், நான் அந்த அந்த கமிஷன் மேல நம்பிக்கை இல்லைன்னுட்டு Vijay யும் சொல்லிட்டாரு.
ம்.
ஏன்னா அந்த அம்மா பண்ணதெல்லாம் திமுகவுடைய அனுதாபி மாதிரி தான் அந்த அம்மா பிஹேவ் பண்றாங்க. இன்கொயரி பார்த்தாலும் தெரியுது, டெலிவிஷன்ல எல்லாம் பாத்தீங்கன்னா திமுக கார மாதிரியே பேசுறாரு. அந்த சந்துரு, இந்த திமுக இவங்க 2 பேரும் விட்டு வேற ஆள் கிடையாது.
ம்.
ஒரு ஜஸ்டிஸ் சந்துருன்னு வந்துடுறாரு, எஜுகேஷன் அவரு.
ம்.
இப்ப இந்த மாதிரி லா அண்ட் ஆர்டர்னா அந்த அருணா ஜெகதீசன், மீதி பேர் ரெடியா வச்சிருப்பாங்க, டப்புன்னு போட்டுருவாங்க.
ம்.
திமுகவும் கொஞ்சம் பயந்தாங்க அன்னைக்கு. இல்லாம 2 மணிக்கு வந்திருக்க மாட்டார் பாருங்க சிஎம்.
ம்.
இது பிரச்சனையாகும். மணிப்பூர் போல மணிப்பூர் போலன்னு கதை சொல்றாங்களே பாஜக ஜெயமானி குழு, உண்மைதான். பிரைம் மினிஸ்டர் போயிட்டு வந்துட்டாங்களே சார் மணிப்பூருக்கு, இன்னும் என்ன வேணுங்க?
ம்.
இப்போ கள்ளக்குறிச்சிக்கு போக சொல்லுங்க பார்ப்போம், இல்ல வேந்தன் வயலுக்கு போக சொல்லுப்பாங்க. அதுதானே ஆதவ அர்ஜுனாவும் Vijay சொல்றது. ஜனவரி மாசம் டிசம்பர் 6ஆம் தேதி லாஸ்ட் இயர்.
ம்.
அப்போ திருமாவளவன் வரேன் வரேன்னு சொல்லிட்டு வராத டிமிக்கு கொடுத்தவர் தானே அவரு, அந்த அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழால.
ம்.
ஸோ இதெல்லாம் ஒரு பழைய காலத்துல பார்த்தீங்கன்னா Tamilnadu is up for major turn, அதுதான் தெரியுதுங்க.
ஓகே சார், கடைசியா ஒரே ஒரு கேள்வி சார். இன்னைக்கு RSS ஓட நூற்றாண்டு விழாவா கொண்டாடப்படுது. இதை வந்து Modi அவர்களுமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அதில் வந்து மிகப்பெரிய ஸ்பீச் கொடுக்கறதா சொல்லப்படுது. ஆனா இங்க இருக்கு. ம்.
நாளை காலை 2ஆம் தேதி மகாத்மா காந்தி பிறந்த நாளை தவிர வியாழக்கிழமை 2 அக்டோபர் 2025 நாக்பூரில் காலை 7:40 8 மணி முட்டம் 20 நிமிஷம் சர் சஞ்சாலக் மோகன் பாகவத் அவர்கள் தேசத்திற்கு அறிவுரை வழங்க இருக்கிறார்.
ம்.
விஜயதசமி அன்று எவ்ரி விஜயதசமி அவங்க பேசுவாங்க.
ம்.
அதற்கு முன்னதாக இன்று வெட்னஸ்டே 1ஆம் தேதி அக்டோபர் மாதம் காலை 10 மணிக்கு அங்க நரேந்திர Modi அவர்கள் ஒரு மாபெரும் சாதனை செய்து காண்பித்தார். RSS பற்றி அவர் பேசினார். அவர் பேசியதில் 2 முக்கிய கருத்துகள். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, காயின் வெளியிட்டு இருக்காங்க,
ம்.
போஸ்டர் ஸ்டாம்ப் வெளியிட்டு இருக்காங்க, ஸ்பெஷல் ஃபர்ஸ்ட் டே கவர் வெளியிட்டு இருக்காங்க. நான் அந்த கார்டினுடைய அந்த காயினுடைய டிசைன் உங்களுக்கு அனுப்புறேன். அந்த 100 ரூபா காயின்ல கண்டிப்பாக பாரத் மாதா கி படம் வரைஞ்சிருக்காங்க. First time in Indian currency, Indian coin.
ம்.
Congress செய்ய முடியாததை நரேந்திர Modi செய்து காண்பித்திருக்கிறார். அப்புறமா வந்து அந்த ஸ்டாம்ப் இருக்குதுங்க, ஸ்டாம்ப் ஃபர்ஸ்ட் டே கவர் இருக்குங்க.
ம்.
அந்த ஸ்டாம்ப்ல நரேந்திர Modi சொல்லிருக்க 1963 நேரு அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது ரிபப்ளிக் டே பேரட்ல RSS contingent இருந்தது. அந்த புகைப்படத்தை போட்டிருக்கிறார். இது ஒரு அடையாளம் என்ன என்று கேட்டால், நாங்கள் இன்னொரு சிறப்பு செய்தி நான் கேள்விப்பட்ட சொல்றேன். பிரதமர் செயலகத்திலிருந்து 2026 ஜனவரி 26ஆம் தேதி அன்று எல்லா ஒரு மாநிலங்களுடைய டேப்லு வருது பாருங்க, அந்த சிஎஸ்எஃப் பிஎஸ்எஃப் அவங்களுடைய பேண்ட் வாசிச்சுட்டு வருவாங்க, அலங்கார வண்டிகள் வருது பாருங்க, அதோட RSS இருக்கும், பார்த்துட்டே இருக்கு. இந்த வாட்டி பாரத் மாதா போட்டது, RSSக்கு அனுமதி கொடுத்தது, இதெல்லாம் வைத்து பார்த்தால் நரேந்திர Modi தன்னுடைய ஒரு 40-50 ஆண்டு கால பழக்கத்தை தன்னுடைய ஆர்கனைசேஷனுக்கு மரியாதை செலுத்தினார் என்று தான் புரிந்து கொள்ள முடியும். இன்று அவருடைய பேச்சு உன்னதமாக இருந்தது. உன்னிப்பாக கேட்டிருந்தால் தங்களுக்கு கண்ணீரில் ஜலம் வந்திருக்கும். காரணம், அவ்வளவு உருக்கமாக பேசினார். நரேந்திர Modi அவர்களுடைய வாழ்க்கையை 20 20 20 என்று 3 20 வருஷங்களாக பிரித்து கொண்டால், இப்போ இருக்கக்கூடிய 23 24 வருஷமா PM CM இருந்துட்டாரு. யாருக்குமே கிடைக்காது அந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்டம். RSS பிரச்சாரகராக இருந்து 20 வருஷம் இருந்திருக்கிறார். பாஜகவில் தொண்டராகவும் மற்றும் 1980இலிருந்து 2000 வருடம் மட்டும் அந்த 20 ஆண்டு காலம் அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுச் செயலராக இருந்திருக்கிறார். குஜராத்துக்கு முதலமைச்சராக அப்புறம் தான் போனார், 2001 தான் போனார். அது மட்டும் ஜனா கிருஷ்ணமூர்த்தி, LK Advani, Kushabhau Thackeray, Venkaiah Naidu போன்றவர்களிடமா பொதுச் செயலராக இருந்திருக்கிறார். India வினுடைய பரப்பளவு விஷயம் எல்லாமே அவருக்கு தெரியும். நான் 1985, 86, 87 பார்த்திருக்கேன் அவரை. இருந்தாலும் அவர் பொதுச் செயலாளரான பிறகு அவர் 9 அசோகா ரோட் டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக அலுவலகத்தில் ஒரு கார்னர்ல பாயை போட்டுட்டு பக்கத்துல ஒரு சொம்புல வெந்நீரை வச்சு படுத்துன்னு இருப்பார். அவ்வளவுதான். அந்த கேன்டீன்ல போய் சாப்பிடுவாரு. டூ வீலர்ல மனோகர்லால் கட்டர் இவரும் டூ வீலர்ல வந்து நான் கண்ணால பார்த்திருக்கேன்.
ம்.
ஹரியானா சீஃப் மினிஸ்டர் இருந்தவர் இப்போ மத்திய அமைச்சராக இருக்கிறார் மனோகர்லால் கட்டர். ஸோ அதுதான் எனக்கு தெரிந்தது என்று சொல்லுகிறேன்.
ஓகே சார், உங்க அற்புதமான கருத்துக்களை இளைய பாரதம் பார்த்ததற்கு மிக்க நன்றி sir.
Thank you, thank you, thank you.